நீலகிரி மாவட்டம் குன்னூர் காட்டேரி பகுதியில் கடந்த ஒரு மாதமாக முகாமிட்டிருந்த ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் இன்று விரட்டினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் தற்பொழுது பலாப்பழ சீசன் துவங்கியுள்ளதால் சமவெளி பகுதியிலிருந்து காட்டு யானைகள் வருவது வழக்கம். இந்நிலையில் ஒற்றை ஆண் காட்டு யானை ஒன்று கடந்த ஒரு மாத காலமாக மேட்டுப்பாளையம் குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் முகாமிட்டிருந்தது. இந்த யானை கடந்த இரு வாரங்களாக காட்டேரி குடியிருப்பு பகுதியில் இரவு நேரத்தில் உலா வந்து கொண்டிருந்தது. இதனை குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் கண்காணித்து வந்தனர். இன்று மாலை லாஸ் நீர்வீழ்ச்சி அருகே காட்டு யானையை வனத்துறையினர் இருபுறங்களிலும் வாகனத்தை நிறுத்தி சாலையை கடக்கச் செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.